M S T N P S C Academy மாணவர்கள் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் கொடு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group one cutoff prediction பண்ணுறதுக்கு, அதாவது மெயின்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாமா, இல்லை குரூப் டூ திரும்ப ப்ரிப்பேர் பண்ணலாமா, இல்லை குரூப் ஃபோர் நல்லா கான்சென்ட் பண்ணலாமான்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்க மாணவர்களுக்கு நம்ம உதவி பண்ணணும். ஸோ இந்த கட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் இந்த போலில் நான் போஸ்ட்டில் போ போல் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணாலும் சரி, இல்லை இந்த வீடியோ கீழே கமெண்ட் போட்டாலும் சரி, நீங்கள் அப்படி போடும்போது அது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மாணவர்களுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதல் பண்ண முடியும். அவங்க வந்து மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, ரெண்டு மாதத்துல ரிசல்ட் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மாதமும் ஒரு மாதமும் டைம் கொடுப்பாங்க மெயின்ஸ் எக்ஸாமுக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு நாலு இல்லை அஞ்சு மாதம் டைம் கிடைக்கும். பட் நம்ம இந்த ஒரு போலில் அவங்க ஓகே நம்ம பாஸ் பண்ணிவிடுவோம், ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்ற ஒரு தாட் வந்தாலோ இல்லை அந்த அதனால ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தாலோ அது நம்ம நமக்கு கிடைச்ச ஒரு என்ன சொல்ல, நம்மளால ஒருத்தவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால எல்லாருமே நீங்கள் வந்து யாரெல்லாம் கரெக்டாக குரூப் ஒன் எக்ஸாம் எழுதிருக்கீங்களோ கரெக்டாக வந்து எத்தனை கொஸ்டின் அடிச்சிருக்கீங்க, இந்த செவன் கொஸ்டின் வந்து ஒதுக்கிட்டு நூற்றி தொண்ணூற்றி மூணு கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் அடிச்சிருக்கீங்க, எத்தனை கொஸ்டின் கரெக்டாக இருக்குன்றத இந்த போலில் நீங்கள் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணாலும் சரி, இல்லை போஸ்ட்டில் போய் போட்டாலும் சரி, கொஞ்சம் போட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் கமெண்ட்ல போடுங்க. Thank you friends.